சென்னை கேளம்பாக்கம் அடுத்த தாழம்பூரில் குழந்தை வரத்துடன் கல்வி செல்வம் வீரம் என தனித்தனி சன்னதி கொண்ட ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த தாழம்பூரில் ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் குழந்தை பேறு கிடைக்கவும் பள்ளி மாணவ மாணவிகள் நன்கு கல்வி பயிலவும் கல்விக்கு தனி சன்னதியாக சரஸ்வதி தேவியும், செல்வத்திற்கு தனி சன்னதியாக லட்சுமி தேவியும், வீரத்திற்கு அடையாளமாக விளங்கும் அம்பாள் பராசக்தி என மூன்று தேவிகளின் அருள் நிறைந்த கோவிலாக இக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் வருஷாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு வருஷாபிஷேகம் நடத்த திட்டம் முடிவு செய்து ஆலய அறங்காவலர் கிருஷ்ணன் குட்டி தலைமையில் இன்று வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்றைய தினம் 3 யாக குண்டம் அமைத்து உலக நன்மைக்காகவும் அனைத்து மக்களும் நலமுடன் வாழ வேண்டி பல்வேறு வேள்விகள் முடிவுற்று இன்று காலை கோபூஜை, இரண்டாம் கால யாக பூஜை என பல்வேறு வேள்விகள் முடிவுற்ற நிலையில் யாகசாலையில் இருந்த புனித நீர் உள்ள கலசத்தை மங்கள வாத்தியம் முழங்க சிவாச்சாரியர்கள் கொண்டு சென்று மூலவ அம்பாள் 3 தேவிகளுக்கும் புனித நீரை ஊற்றி வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதி மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆலய அறங்காவலர் கிருஷ்ணன்குட்டி தெரிவிக்கையில், கோவிலில் குழந்தை வரம் வேண்டி பக்தர்கள் வருவதால் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறுவதாகவும், அதேபோன்று பள்ளி மாணவ மாணவர்கள் அம்மனை தரிசனம் செய்து சென்றால் நன்கு கல்வி பயில்வர் எனவும் தெரிவித்தார்.
தினம் இன்றைக்கு இங்கே ஆண்டு விழா, அதாவது பிரதிஷ்டா தினம்னு சொல்லுவாங்க. பிரதிஷ்டா தினம், வருஷ பூஜை என்று சொல்லுவாங்க. அது ஆண்டுதோறும் மிக விமரிசையாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பார்த்தைகள், சிவாச்சாரியர்கள் பெரிய ஹோமம், அதெல்லாம் குடம் புறப்படுதல், இதெல்லாம் வந்து ஒரு சக்தி ஏறுறதுக்கு அவங்க மந்திரம் சொல்கிறத சக்தி தான். அந்த வகையில் இன்னைக்கு இங்கே பெரிய விசேஷம் வருஷ பூஜை, ஆண்டு விழா, பிரதிஷ்டா தினம் சொல்லக்கூடிய விழா தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வரும் பக்தர்களுக்கு அம்மன் எல்லா நலன்களும் கொடுத்து, இது இன்னொன்று விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா, கோவிலுக்கு பின்னாடி நாகர் சன்னதி இருக்குது. அந்த சன்னதி நான் சுருக்கமாக ஒரு அடையாளம் சொல்கிறேன். அதாவது ஒரு 6 இன்ச்சு கனம் இதில் பிரதிஷ்டை செய்துன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு 12 இன்ச்சுக்கு மேலே வந்திருக்கு. அகஸ்திய முனிவர், பாம்பாட்டி சித்தர், புலிப்பாணி சித்தர் தபஸ் இருந்த ஒரு அந்த அவர்களுடைய ஒரு பவர் இந்த தபஸ் இருந்திருக்கணும். இந்த இடத்துல வருந்தவங்களுக்கு எல்லாமே எல்லா நலனும் கிடைக்குங்கிறத உறுதியாக சொல்லுகிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.